அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று கொலுவின் முதல் நாளாக நான் இன்று கொலுவை பற்றி பாடப் போகிறேன். வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ, குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ. கோவில் கொண்ட அம்பிகையை வந்து பாருங்கோ, கோவில் கொண்ட அம்பிகையை வந்து பாருங்கோ. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு.
இதையும் ஃபுல்லாக.
படிப்படியாய் நம்மை உயர்த்தும் தத்துவத்தினை பாங்குடனே சொல்லும்படி படிகள் வைத்துள்ளோம். படிப்படியாய் நம்மை உயர்த்தும் தத்துவத்தினை பாங்குடனே சொல்லும்படி படிகள் வைத்துள்ளோம். செடி கொடிகள் பூக்கள் சூழ்ந்த பூவனத்தையும் சிறப்புடனே ஜொலிக்கும்படி செய்து வைத்துள்ளோம். செடி கொடிகள் பூக்கள் சூழ்ந்த பூவனத்தையும் சிறப்புடனே ஜொலிக்கும்படி செய்து வைத்துள்ளோம். வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு. ஸ்ரீலலிதா சஹஸ்ரநாமம் பாராயணமே செய்து பின்பு படித்திடுவோம் நைவேத்தியமே. ஸ்ரீலலிதா சகஸ்ரநாமம் பாராயணமே செய்து பின்பு படித்திடுவோம் நைவேத்தியமே.
சுவை சுவையாய் சுண்டல் வகை விநியோகமே, சுமங்கலிக்கு மங்களமாய் மஞ்சள் குங்குமமே. சுவை சுவையாய் சுண்டல் வகை விநியோகமே, சுமங்கலிக்கு மங்களமாய் மஞ்சள் குங்குமமே. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ, குடும்பத்தோடு யாவரும் கூடி வாருங்கோ. கோவில் கொண்ட அம்பிகையை கண்டு வாருங்கோ, கோவில் கொண்ட அம்பிகையை கண்டு பாருங்கோ. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு, கொலுவை காண வாருங்கோ எங்க வீட்டுக்கு. வாருங்கோ வாருங்கோ எங்க வீட்டுக்கு. Thank you.